Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பத்தி பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா லாஸ்ட் டென் டேஸ், ஓகேவா? ஸோ இன்னும் சரியாக மிகச்சரியாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாள் இருக்கு, ஓகேவா? அதாவது நீங்கள் வெற்றி அடைவதற்குண்டான நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எத்தனை இருக்கு? பத்து நாட்கள் தான். அந்த பதினோராவது நாள் என்ன அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை பரிசாக தரக்கூடிய நாள், ஓகேவா? அதை நோக்கி தான் நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். என்ன வெற்றி அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வில் நம்ம தேர்ச்சி பெறுவதற்குண்டான அந்த மூன்று மணி நேரத்துக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் சரியா பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாட்கள் இருக்கு, ஓகேவா? இந்த பத்து நாட்கள் நம்ம என்ன விஷயங்களை வந்து செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன் அப்படின்னா அதுவும் புதுசாக ப்ரிப்பேர் பண்றவங்க, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எழுத போறவங்கன்றவங்க தயவு செஞ்சு பாருங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்க இந்த அடுத்த பத்து நாட்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், ஓகேவா? அந்த சவால்களை எப்படி நீங்க சாதுரியமா ஜெயிக்கிறீங்கிறத பொறுத்து தான் அந்த பதினோராவது நாள் உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கப்படும், சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம இவ்வளோ நாள் கொண்டு வந்தது பெரிய விஷயம் கிடையாது, ஓகேவா? அதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து செயல்படுத்துறோம் அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் நிறைவேற்றினா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து முழு சக்ஸஸ் ஆகும், ஓகேவா? இவ்வளோ நாள் நீங்க கொண்டு வந்து முக்கியம் இல்லை. அடுத்த பத்து நாட்கள் நீங்க கடக்கக்கூடிய நேரங்கள் தான், கடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக அமையும். ஏன்னா சொல்லுவாங்க, கடைசி நேரத்துல கூட ஒருத்தருடைய வெற்றி வாய்ப்பு மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பா இந்த போட்டித் தேர்வுக்கும் பொருந்தும், ஓகே? அதாவது லாஸ்ட் மினிட்ல கூட நிறைய விளையாட்டுடைய கடைசி பால்ல கூட பார்த்தீங்கன்னா அந்த வெற்றியான தீர்மானிக்கப்படும். நிறைய பேர் கிரிக்கெட் பார்ப்பீங்கன்னு நிறைய தெரியும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஒரு பால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ரெண்டு அணிக்குரியான வெற்றி வாய்ப்பை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் கடைசி நாள் கூட உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூட நாளாக கூட அமையலாம், ஓகேவா? அதனால அடுத்த பத்து நாட்கள் என்ன பண்ணணுன்றதை நான் தெளிவாக சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. இன்னும் உங்களுக்கு பத்து நாட்கள் கிடையாது, ஒன்பது நாட்கள். அதை மட்டும் ஃபர்ஸ்ட் மைண்ட் வச்சுங்க. ஏன் அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, தேர்வுக்கு முந்தைய நாளை வந்து படிக்கிறத கைவிட்டுருங்க, ஓகேவா? அதாவது கடைசி நாள் வரைக்கும் நீங்க படிக்கணும் அவசியம் கிடையாது, ஓகேவா? இதான் நீங்க கடைபிடிக்கிற முதல் ரூல். ஜூன் ஒன்பது எக்ஸாமா, ஜூன் எட்டு தயவு செஞ்சு படிக்காதீங்க. இனி என்ன படிக்கணும்னு நினைச்சாலும், ஓகேவா, ஜூன் ஏழு நைட்டு, ஜூன் ஏழு நைட்டோட முடிச்சுட்டு ஜூன் எட்டாம் தேதி ஃப்ரீயா இருங்க, ஓகேவா? ஏன்னா இது வரைக்கும் நீங்க படிச்சதே போதும். நம்ம விஷால் வந்து ஒரு படத்தை சொல்றாரு, ஓகேவா? ஒரு வருஷத்துல படிக்காத இந்த ஒரு நாள் என்னடா படிக்க போறோம், அது உண்மையான விஷயம் தான், ஓகேவா? கிட்டத்தட்ட ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளா வந்து நிறைய பேர் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. ஆறு மாசம், எத்தனை மாசம், ஒரு மாசம் கூட ப்ரிப்பேர் பண்ணிருக்கலாம், ஓகேவா? அந்த ஒரு மாசத்துல படிச்சு வச்சு நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணலாமே தவிர அந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா படிக்காதீங்க, ஓகே? ஏன்னா அந்த கடைசி நாள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு தேர்வு அப்படின்னும் போது நமக்குள்ள ஒரு பதட்டம் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த பதட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம படிக்கிறது எல்லாமே தப்பா வந்து காட்டி கொடுத்துரும். ஏன்னா இப்பவே ஒரு சிலருக்கு அந்த பயம்லாம் வந்து வந்துட்டு இருக்கும், ஓகேவா? படிச்சதெல்லாம் மறக்குது சார், நான் படிச்சுட்டே வரேன், இதுக்கு பார்த்தா மறந்துட்டே வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த வந்து சொல்லியிருப்பீங்க. இது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா கடைசி நாள் இதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அதனால என்ன பண்றீங்கன்னா லாஸ்ட் டே மட்டும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தெளிவா, அதாவது என்னன்னா தெளிவா வந்து மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிட்டு படிக்கிறதை மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி நீங்கள் சாப்பிடலாம், டிவி பார்க்கலாம், வெளியே ஃப்ரெண்ட்ஸோட போகலாம், எது வேணா பண்ணுங்க. ஆனால் படிக்காதீங்க. ஏன்னா இத்தனை நாள் படிச்சீங்களா, ஒரு நாள் கேப் கொடுங்க, அது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ மைண்ட் செட்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, எப்போ? ஜூன் ஒன்பதாம் தேதி. ஓகேவா? Rule number two rule number டூல என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசா எதையுமே இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? இப்போ ஒன்பது நாட்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா நல்லா கவனிச்சுங்க, பத்து நாள்ல கடைசி நாள் கிடையாது, அப்போ ஒன்பது நாட்கள் தான். இந்த ஒன்பது நாட்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தயவு செஞ்சு புது டாப்பிக்கை வந்து நீங்க படிக்காதீங்க. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? நீங்க யாரா இருந்தாலும் சரி, சார் நான் எயிட்டி பர்சன்ட் தான் படிச்சிருக்கேன், நான் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் படிச்சிருக்கேன், நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் படிச்சிருக்கேன், நான் ஃபைவ் பர்சன்ட் தான் சார் படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்க படிச்சதை மட்டும் இந்த ஒன்பது நாட்கள் ரிவிஷன் பண்ணுங்க. புதுசா எதனா நீங்க டச் பண்ண போனீங்க அப்படின்னா நல்லா தெரியும், ஆல்ரெடி படிச்சதே நமக்கு வந்து மறக்குது அப்படின்னும் போது புதுசா படிச்சா அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சுக்காத. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா புதுசா படிக்கிறத மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. அப்படியே நீங்க புதுசா ஏன்னா ப்ரிப்பேர் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டு, ஒன்னு கரண்ட் அஃபேர்ஸை பாருங்க, இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கலாம். அதை கொஸ்டின்ல எப்படிலாம் கேட்டு அதை பார்த்து பயப்படக்கூடாது. ஓகேவா? ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது அது தெரியலையா, அது ஒரு நோட்ஸ். ஓகேவா? இப்போ நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருக்கீங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது ஒரு சில பயம் வரும். ஓகேவா? சார் நான் படிச்சதுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் சம்மந்தமே இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் படிச்சது வருது வரல அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோமா, ஆல்ரெடி நம்ம படிச்சது வந்துச்சா சந்தோஷம், வரலையா ரொம்ப சந்தோஷம். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, வரலன்னா இதுக்கப்புறம் எக்ஸாம் வந்தால் போதும், அதை ஒரு நோட்ஸாக படிச்சு முடிஞ்சு போச்சு. ஓகே, கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். இது ரெண்டு மட்டும் புதுசாக பாருங்க, வேற எதையுமே நீங்க புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. ஆல்ரெடி இருக்கிறத மட்டும் நீங்க தெளிவாக படிச்சாலே போதுமானது. ஓகேங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க இப்போ படிச்சிருப்பீங்க ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் படிச்சிருப்பீங்க. படிச்சது மேலே மட்டும் நம்பிக்கை வைங்க. அது படிச்சது மேலே மட்டும் நம்பிக்கை வைங்க, படிக்காத பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? சார் நான் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து சிந்து நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியெல்லாம் படிச்சேன் சார், விஜயநகர பேரரசு மட்டும் படிக்கல சார். ஓகேவா? அப்போது படித்த டாபிக் மேலே நம்பிக்கை வைங்க, படிக்காத டாபிக் பற்றி யோசிக்காதீங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? படித்த டாபிக் மேலே மட்டும் நம்பிக்கை வைங்க, படிக்காத டாபிக் பற்றி யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் படிக்காத டாபிக்கை பற்றி யோசிச்சிங்க அப்படின்னா அதனால எந்த பலனும் கிடையாது. ஓகேவா? நீங்க படித்த டாபிக் மேலே நம்பிக்கை வச்சு போனீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் தான் படிச்சிருந்தாலும் செவன்ட்டி பர்சன்ட் மார்க் எடுக்கலாம். ஆனா இதுவே நீங்க படிக்காத டாபிக் நினைச்சு பயந்துட்டே போனீங்க அப்படின்னா என்ன ஆகும் உங்களுடைய மதிப்பெண்ணு? நீங்க சிக்ஸ்டி பர்சன்ட் படிச்சாலும் மார்க் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வரும். ஓகேவா? அதனால படிச்சது மட்டும் தான் உங்களுக்கு சொந்தமானது, அது மேல நம்பிக்கை வச்சு போங்க, கண்டிப்பா நல்ல மார்க் எடுக்கலாம். படிக்காததுலேருந்து கொஸ்டின் கேட்டோம்னு யோசிக்கிற நீங்க, நான் படிச்சது தான் கொஸ்டின் வரும். ஓகேவா? நான் போடுறது தான் கொஸ்டின், நான் படிக்கிறது தான் கண்டென்ட். ஓகேவா? நான் படிச்சிருந்தா கொஸ்டின் வரும், கண்டிப்பா நான் அட்டன் பண்ணுவேன். ஓகேவா? சப்போஸ் எனக்கு ஒரு கொஸ்டின் தெரியல, தமிழ்நாட்டுக்கே தெரியாது நினைங்க, அது போதும். ஓகேவா? அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எக்ஸாம் நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. என்னது எக்ஸாம் நினைச்சாலே பயமா இருக்கு. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒரு அகாடமி படிப்பீங்களா, வீட்ல இருந்து படிச்சா கூட ஏதாவது ஒரு மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணிருப்பீங்களா? அதே மாதிரி வந்து இந்த ஜூன் ஒன்பதாம் தேதி நீங்க ஒரு மாடல் எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். அது வந்து ஒரு மெயின் எக்ஸாமா கருதாதீங்க. ஒரு இதை நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய எக்ஸாம்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த எக்ஸாம்லாம் அடுத்த எக்ஸாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போ அந்த விட்ரா பார்த்துக்கலாம் நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியமானது. போடா, அதாவது என்னன்னா, என்ன டிஎன்பிஎஸ்சியில் வேலைக்கு போனாதான் உண்டாடா போடா, டிஎன்பிஎஸ்சியில் யூபிஎஸ்சி, யூபிஎஸ்சிலாம் வந்து டிஎன்எஸ்ஆர்பி, டிஎன்எஸ்ஆர்பிலாம் போடா டிஎன்இபி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அந்த ஒரு கேஷுவலா அதை நீங்க அணுகுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அந்த எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுவீங்க, நல்ல வெல் மைண்ட் செட்டோட. அதை விட்டுட்டு ஐயோ இதுதான் என் லைஃப், இது இல்லைன்னா அவ்வளோதான் என் வாழ்க்கையே போச்சு, என்னுடைய வாழ்க்கையே மொத்தமே எதில் தான் இருக்கு, ஜூன் ஒன்பதுல தான் இருக்கு. இந்த ஜூன் ஒன்பது ஒன்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் நான் படிச்சதெல்லாம் வந்துச்சுன்னா போதுமே, என் லைஃபே ஓவர், இதுக்கப்புறம் நான் வந்து சந்தோஷம் அப்படின்னா குரூப் ஃபோர்ல வேலை வாங்கின எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல குரூப் ஃபோர்ல வேலை வாங்கிட்டா நமக்கு சொர்க்கம் கிடைச்சிருமா? அப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. ஓகே, நல்லா தெரிஞ்சுங்க, நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணங்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் சந்தோஷமா அனுபவிங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வச்சு ஃபீல் பண்றது, கஷ்டப்படுறது அதெல்லாம் தேவையே இல்லை. ஓகேவா? குரூப் ஃபோர்ல வருது, சிம்பிளா சொல்ற பாருங்க, குரூப் ஃபோர்ல வருதா, குரூப் ஃபோர்ல நான் ஃபெயில் ஆனா கவலையே கிடையாது, அடுத்த குரூப் இருக்கு, நான் குரூப்புக்கு தான் போகணும் கடவுள் ஆசைப்படுறாரு, ஓகே ரைட் ஓகே பிரச்சனை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த will power இருக்கு பாருங்க, அதுதான் உங்களை அடுத்தடுத்த தேர்வுக்கு கொண்டு போகும், உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். ஓகேவா? அதனால தேர்வை பத்தி பயப்படாதீங்க. போடா இந்த குரூப் ஃபோர் அடுத்த குரூப் அப்படின்னு கேஷுவலா படிங்க. அதுக்கான அந்த மைண்ட் செட்ல வந்து படிக்க விடா நான் சொல்ல வரேன். நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா அதை தேர்வுன்னு நினைக்கும் போது தான் நம்ம பயம் வருது. இதே கேஷுவல்னா ஜாலியா இருப்போம்ல, அந்த ஜாலி மைண்டோட போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மார்க் எடுக்கலாம். ஓகேவா? அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து தூங்குங்க. ஓகே, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகேவா? நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கினா மட்டும்தான் அந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஓகேவா? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஓகேவா? அப்ப அப்படின்னும் போது உங்களுக்கு உடம்பே சரியில்லை சார், நான் படிச்சு படிச்சு வந்து மூணு வேளை சாப்பிட்டு மூணு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை சாப்பிட்றேன் சார், ஏன்னா ஒரு வேளை சாப்பிட்ற டைம்ல நான் படிக்கலாம்ல சார் அப்படிலாம் அந்த டைம்ல படிச்சு நம்ம ஒன்னத்தையும் வந்து பண்ண போறது கிடையாது. அது நல்லாவே நமக்கே தெரியும். சரியா? இத்தனை நாள் சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தான் இருந்தோம். ஆனா இப்போ நான் என்ன பண்றோம், படிக்கிறதுக்காக சாப்பிடாம இருக்கோம், அது தப்பு. ஓகேவா? மூணு வேளை நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஓகேவா? ஓகே. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க படிச்ச நேரத்தை விட குறைச்சிக்கங்க. இன்னும் கூட பாத்தீங்க அப்படின்னா உட்காந்து இந்த ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் படி, ஏன்னா இப்போ தோணும், ஓகே இப்போ தூங்குற டைம் படிக்கலாமே, சாப்பிட்ற டைம் படிக்கலாமே, வண்டி ஓட்டுற டைம் படிக்கலாமே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, யோசிக்கிற டைம் படிக்கலாமே, ஓகேவா, படுக்கிற டைம் படிக்கலாமே, புக் எடுக்கிற டைம் படிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலையை செய்யும் போது நம்ம மைண்ட் தாட் என்ன தோணும் அப்படின்னா, அடச்சே இந்த டைம் ரெண்டு கொஸ்டின் படிச்சிருக்கலாமே, இந்த டைம் பத்து கொஸ்டின் படிச்சிருக்கலாமே, இந்த டைம் பாஞ்சு கொஸ்டின் படிச்சிருக்கலாமே தோணுமே தவிர, ஆனா அந்த டைம் இருந்தாலும் படிக்க மாட்டோம். அதான் உண்மையான விஷயம். அதனால இப்போ அதை பத்தி ஃபீலே பண்ணாதீங்க. உங்களுடைய படிக்கக்கூடிய நேரத்தை குறைச்சிங்க. சார் இது வரைக்கும் நான் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிச்சேன் சார், போதும், இதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் படிக்க வேண்டாமா? ஓகேவா, ஒரு ஆறு மணி நேரம் ஒரு அஞ்சு மணி நேரம் படிங்க, ரிலாக்ஸா படிங்க. நீங்க இதுக்கப்புறம் போயிட்டு டம்ப் பண்ண டம்ப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா போயிடும். ஓகே, லோடு மேல லோடு ஏத்தம் போல லாரியா, இதான் வந்து நண்பன் படத்துல இருக்க டைலாக். ஓகே, லோடு மேல லோடு ஏத்துனா என்ன ஆகும்? இந்த மகாபாரத்தோட ஒரு டைலாக் ஒன்று வரும். ஓகேவா, அளவுக்கு மீறிய சுமை ஏற்றப்படும் போது அந்த அச்சானது முறியத்தான் செய்யும். வாழ்வோ வாகனமோ எதுவாயினும் வாழ்க்கையில வந்து பலம் அதிகமா, சாரி இந்த பாரம் வந்து அதிகமாச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அச்சு முறிஞ்சு விழுந்துரும், வண்டியானது முறிஞ்சிரும். அதே மாதிரிதான் வாழ்க்கையிலும் அந்த மாதிரி படிக்கக்கூடிய படிப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டு தான். ஓகேவா, நம்ம இது சொல்ற மாதிரி கேஜிஎஃப் சொல்லுவாரு, எல்லாம் ஓரளவுக்கு தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி எல்லாம் ஓரளவு தான் படிக்கணும், சும்மா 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 படிக்கக்கூடாது. ஓகே, அதுவும் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா படிங்க, கவலையே படாம படிங்க. ஓகேவா, ஓகே, அதை படிக்கிற நேரத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஓகேவா, சரி, ஓகே. இப்போ வந்து என்ன சார் படிக்கலாம் இந்த ஒன்பது நாள் நான் என்ன படிக்கணும்? ஓகேவா, இப்போ எப்படி படிக்கணும் நான் சொல்லிட்டேன், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ ஆஹ் இப்போ வந்து நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் நான் சொல்றேன், இருங்க. ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறத நான் சொல்றேன். இந்த ஒன்பது நாட்கள் எதெல்லாம் படிச்சா ஓகே சார் சாட்டிஸ்ஃபையா இருக்கலாம் அப்படின்னா தமிழ் மேக்ஸ், அது எழுதப்படாத விதி. தமிழ் மேக்ஸை நீங்க என்ன பண்ணா ரீகால் பண்ணுங்க. அதாவது போயிட்டு உட்காந்து நம்ம வந்து அடிமட்டத்துல இருந்து அலசி எடுக்கிறோம் சார் அப்படிலாம் படிக்க கூடாது. சரியா, ரிலாக்ஸா ஓகே இது பார்த்துட்டோம். சிக்ஸ்த் புக்கா, ரைட், ஓகே. கம்பராமாயணம், ஓகே, கம்பராமாயணம் பார்த்தாச்சு. கம்பராமாயணம் அப்படின்னா கம்பர் இருந்து கம்பர் பன்னெண்டாம் நூற்றாண்டு, ஆஹ் இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவர் தான் என்ன பண்ணாருன்னா கம்பர் அதுதான் சடையப்பவள்ளல் ஆயிரம் பாடல் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. ஓகே, கம்பராமாயணம் வந்து பார்த்தீங்கன்னா இதனை காண்டங்களை கொண்டது. அது வந்து முதல் காண்டம் பாலகாண்டம், கடைசி வந்து பார்த்தீங்கன்னா யுத்த காண்டம், அப்புறம் சுந்தர சுந்தர காண்டம், அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்குது. சுந்தரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அன்பின் செல்வராக கொடுக்குறாங்க. அப்படி அப்படியே அந்த ஒரு வாயின் சார் போய் அவள் தான் முடிஞ்சு அப்படியே தள்ளிடணும். அது மாதிரி ஒவ்வொரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே போகணும், படிக்கக்கூடாது. ஏன்னா படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு யுகமே தேவைப்படும். ஒன்பது நாள் பத்தாது, சும்மா ஒரு கிளான்ஸ், ஓகே ரைட், இன்னைக்கு நைன்த் புக்கு, நாளைக்கு டென்த் புக், அப்படி ஓட்டுறான், இதெல்லாம் படிச்சாச்சு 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 படிச்சாச்சு, okay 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 அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு உக்காஞ்சி, அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட நாள், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு படிச்சீங்க அப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போயிடுவீங்க. படிச்சுட்டே இருக்கும்போது என்னடா முடிச்சு பார்த்தா எக்ஸாமுக்கே முடிஞ்சிடும். அதனால அப்படிலாம் படிக்காதீங்க, ஜஸ்ட் படிக்க வேண்டாம், பாருங்க. என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா தமிழ் மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா, சும்மா படுத்துட்டே பார்க்கறது, இந்த டிவி பார்த்துட்டே பாருங்க அதில் மேக்ஸ் எல்லாம். ஓகேவா, அதுக்கு அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகேல வந்து ஒரு அஞ்சு சப்ஜெக்டை வந்து நல்லா படிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் நேஷனல் மூவ்மெண்ட், அப்புறம் வந்து இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறம் வந்து ஜியாகிரபி, அதுக்கப்புறம் யூனிட்டி.
அதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா சயின்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. இது ஜிகேல. ஓகேவா? இதெல்லாமே நீங்கள் படிக்கக்கூடிய சார் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பாருங்க. முக்கியமான சொல்லக்கூடிய தமிழ் மேக்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் பாலிட்டி, அதுக்கப்புறம் யூனிட் எயிட், அதுக்கப்புறம் ஜாகிரபி, நேஷனல் மந்த். ஓகேவா? ஸோ இந்த ப்ரியாரிட்டி பாருங்க. எவ்வளோ பார்க்க முடியுதோ பாருங்க. பார்க்க முடியல ஃபீல் பண்ணாதீங்க. சார் நான் இந்த இன்னைக்கு வந்து இதை படிக்க நினச்சேன் சார், ஆனால் இதை படிக்க முடியல அப்படின்னா நல்லா கவனிச்சிங்க. இந்த ஒன்பது நாள் உங்களால் ஒரு டாப்பிக்கை ஒரு நாளில் படிக்க முடியாமல் போயிடுச்சு. சார் நான் இன்னைக்கு வந்து ஒரு பத்து டாபிக் படிக்க நினச்சேன், ஒரு எட்டு டாபிக் படித்தேன், ஒரு ரெண்டு டாபிக் படிக்கல சார் அப்படின்னா நல்லா கவனிச்சு நான் சொல்றது அந்த ஒன்பது நாள் உங்கள் மைண்ட் செட் இருக்குன்னா நீங்கள் பத்து டாபிக் போட்டீங்க, எட்டு டாபிக் படிச்சீங்க, ரெண்டு டாபிக் விட்டுட்டீங்க. ஓகேவா? அப்போ ரெண்டு டாபிக் இன்னும் படிக்காம விட்டீங்க. அப்போ உங்கள் மைண்ட் செட் ஒன்று என்ன யோசிக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு டாபிக் கொஸ்டின் வராது, அவ்வளோதான். இந்த ஒன்பது நாளைக்கு மட்டும்தான். சரிங்களா? இன்னைக்கு ரெண்டு ரெண்டு டாபிக் படிக்கல போடா, அதுல இருந்து கொஸ்டின் வராது. அதான் கடவுளே என்ன படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. கடவுள் நீ ஏன்டா கஷ்டப்படுற, நீ படிச்ச எட்டு டாபிக் இருந்து கொஸ்டின் வந்துருந்தா மீதி அந்த ரெண்டு டாபிக் வராதுடா, வராத டாபிக் இருந்து ஏன்னா நீ படிக்கணும்னு சொல்லிட்டு கடவுளே எனக்கு வந்து என் பக்கத்துல உட்காந்து எனக்கு எதெல்லாம் எக்ஸாம் வருமோ அதை மட்டும் படிக்க சொல்றாரு போடா அப்படின்னு நம்ம அந்த பாசிட்டிவ் மைண்டோட போங்க. ஓகே, அதாவது இப்போ வந்து தவிர்க்க வேண்டியது என்னென்னலாம் தவிர்க்கணுன்றதை நான் சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ தவிர்க்க வேண்டியதுல மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இப்போ வருவாங்க. அதாவது இப்போ என்னன்னா சும்மா டைம் பாஸ்க்கு அப்ளை பண்ணவங்களாம் வந்து நீ உட்காந்து உசுறு கொடுத்து படிச்சிருக்கிறது நல்லாவே தெரியும். நம்ம உசுறு கொடுத்து படிச்சது நல்லாவே தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபோன் பண்ணி மச்சான் நோட்ஸ் இருந்தா கூடண்டா, புக்ஸ் இருந்தா கூடண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஓகே, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா டேய் நீங்க வந்து உண்மையை தான் சொல்லுவீங்க, டேய் இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துல படிக்க முடியாதுடா, ஒரு வாரத்துல படிக்க முடியாதா, நானே ஒரு வருஷமா வந்து நொண்டி நொண்டி படிச்சுட்டு வரேன்டா, என்னாலே முடியலடா, நீ ஒரு நாள் என்னத்தடா கழட்டுவ அப்படின்னு கேட்டாலும் அவள்தான் உடனே, அதாவது நான் படிச்சு பாஸ் ஆகிறது உனக்கு பொறுக்கல, ஏன்டா அப்படி பொறாமை அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டு போயிடுவான். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா அந்த செல்ஃபிஷ்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் ஆயிடும். அதை பத்திலாம் கவலையே படாதீங்க, அதை பத்திலாம் கவலையே படாதீங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸை இக்னோர் பண்ணு. நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வரல, negative friends, negative relation, negative member யாராக இருந்தாலும் சரி, இந்த ஜூன் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்றாங்களோ அவங்க எல்லாரும் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம்ல நான் கிளியர் பண்ணாம விட்டுவணும், அதை பத்தி யோசிக்காதீங்க. நான் தான் எக்ஸாம் பத்தி யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இது அதில் நீ கிளியர் பண்றது கிளியர் பண்ணாம போறது. ஏன்னா அந்த எக்ஸாம் பத்தி யோசிச்சிங்கன்னா ரெண்டு மணி நேரம் உட்காந்துருவீங்க அப்படியே, அவ்வளோதான். இந்த பக்கம் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆகாயத்தை பார்த்து ஒரு ஆஃப் அன் அவர், ச்சே நம்ம இதை படிக்கல அதை படிக்கல, அது வந்து கொஸ்டின் என்ன பண்றது, அப்படியே ஒரு ஆஃப் அன் அவர் இந்த பக்கம் திரும்பி ச்சே இப்படி போயிடுச்சு. அப்புறம் நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அந்த வாழ்க்கையில சுற்றி பார்க்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். அதனால் அந்த மாதிரி தப்பை வந்து பண்ணாதீங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒரு சப்ஜெக்டை இவ்வளோ நேரம் படிக்க நினைச்சீங்க, ஆனால் அதை படிக்க முடியல, அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
உங்களால் இந்த ஒன்பது நாள் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. செய்ய முடியாத நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். செய்ய முடிஞ்சதை மட்டும் நினைச்சு சந்தோஷப்படுங்க, செஞ்சதை நினைச்சு சந்தோஷப்படுங்க, செய்யாத நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் வராதுன்னு நினச்சி விட்ருங்க. ஓகே, இந்த மூணு விஷயம் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டா போதும். கண்டிப்பாக இந்த ஒன்பது நாட்களை வந்து எளிமையாக உங்களால் கடந்து போக முடியும். சரியா? இந்த ஒன்பது நாட்களில் நான் சொன்ன இந்த சின்ன சின்ன தகவலை வந்து உங்களுக்கு கன்வென்ட்டாக இருந்துச்சு, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா மட்டும் இந்த ஒன்பது நாள் அப்ளை பண்ணுங்க. நான் சொல்றது நல்லா கவனிச்சுங்க. ஆனால் பத்தாவது நாள் தயவு செஞ்சு படிக்காதீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் அடுத்த பத்து நாட்கள் இல்லை இல்லை ஒன்பது நாட்கள் என்ன செய்யற தகவலை தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வேற ஒரு முக்கியத்துவம் சந்திக்கிறேன். Thank you.